Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன திடீர்னு கபடிம்பீங்க, நிறைய பேருக்கு வச்சுக்கிட்டீங்க ஏன் போகிறது இல்லை கபடின்னு. ரைட், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். உத்தரப்பிரதேஷ் பிரீமியர் லீக்னு ஒன்று ஸ்டார்ட் ஆக போகுது. First time in state wise league. இது வரைக்கும் PKL தான் பார்த்துருப்போம். நேஷ்னல் கேம்ஸு, டொமஸ்டிக் கேம், யுவா கபடி தான் பார்த்துருப்போம். இது ஃபஸ்ட் டைம் யூபி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஜூலை 11லேருந்து ஜூலை 25 வரைக்கும் 2 வீக் கம்ப்ளீட்டாக 8 டீம் விளையாடுறாங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரீஜன்லேருந்து. மொத்தம் 59 match organised by 1x Sports and UP Kabaddi Association. Very good. ஏன்னா இப்போ வரப்போகிற PKL ஆப்ஷனுக்கு இந்த பிளேயர்ஸ்லாம் நிறைய யூஸ்ஃபுல் ஆகும். எத்தனை பேர் ஒருத்தரே திரும்ப திரும்ப விளையாடிட்டு இருந்தால் அண்ட் ஆப்ஷன்லாம் முடிஞ்சு போச்சு. அதை பற்றி டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். ஒரு 3 முக்கியமான பிளேயர் யாருன்னு இந்த டீமுக்கு போனாங்கன்னு நான் சொல்கிறேன். இந்த ஃபார்மேட் எப்படின்னா ஒவ்வொரு டீமுக்கு 15 பிளேயர், 8 டீம் இருக்கா, 120 பிளேயர் ஆப்ஷனில் எடுக்கணும், எடுத்துட்டாங்க. அண்ட் செலக்டட் ஃப்ரம் உத்தரப்பிரதேஷ் மட்டும் இல்லை, அதர் ரீஜன் ஆஃப் இந்தியாவிலேருந்து கூட பிளேயர் விளையாடலாம் அதில். அண்ட் வென்யூ பார்த்தீங்கன்னா நொய்டா இண்டோர் ஸ்டேடியம் இருக்குது யூபியில், அங்கே தான் விளையாட போகிறாங்க. நம்மலேருந்து 400 பேர் ரிஜிஸ்டர் பண்ணாங்க உத்தரப்பிரதேஷ் பிரீமியர் லீக், UPKL அப்படி வச்சுக்கலாமா, கஷ்டமாக இருக்குது பெருசாக பேச. ரைட், அதனால் Indian international stars and new young பிளேயர்ஸ்லாம் வேறு விளையாடுறாங்க. அதில் 4 கேட்டகரியாக பிரிச்சுட்டாங்க. A 1 lakh base price, B 60,000 base price, C 40,000 base price, D 25,000. இந்த 8 டீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவாத் ரந்தூத், அப்புறம் Bridge Stars, Ganga Kings of Mirzapur, JD Noida Ninjas, Kashi Kings, Lucknow Lions, Yamuna Yodhas and Sangam Challengers. இதுதான் இது வரைக்கும் இந்த 8 டீமு. போக போக பார்ப்போம். தமிழ்நாடு வெரி சூன் ஆரம்பித்தா நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம வெறும் யுவா கபடி சீரீஸ் அதுதான் விளையாடிட்டு இருக்கோமே தவிர எங்கே திரும்பி பார்த்தாலும் அதுதான் இருக்குது. ஸோ தமிழ்நாடுக்கு எப்படி TNPL cricket வந்த மாதிரி, and I'm requesting Kabaddi Association of Tamil Nadu, Tamil Nadu ஒரு லீக் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி விடுங்க. பசங்க விளையாடட்டும், எல்லாம் கெயின் ஆகட்டும், financially they will be sound, இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு PKL விளாட்லாம், அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு விளாட்லாம், எதிர்பார்க்கலாம். வெரி சூன் வந்துடும். அது ஒன்றும் பெரிய வேலை இல்லை. யூபிஏ ரெடி பண்ணும்போது நம்மளுக்கு என்ன. ரைட், இந்த 3 டாப் பிளேயர் மாற்றி கடகடன்னு சொல்லிடுறேன். அர்ஜுன் தேஷ்வால் வந்து 3,10,000க்கு போனார். பேஸ் ப்ரைஸ் 1 lakh தான், 3,10,000. லக்னோ கிங்ஸ்க்கு விளாட்றாரு. அவர் விளையாடணும்னு அவசியம் இல்லை, அவரோட எக்ஸ்பீரியன்ஸை பாஸ் பண்ணுறதுக்கு தான். ஏன்னா அவங்களுக்கு PKL அவரெல்லாம் ஸ்டாரு, டிஃபெண்டிங் போன வருஷம் கப்பு ஜெயிச்சவங்க வேறு. இருந்தாலும் அந்த கமிட்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், அடுத்த ஜெனரேஷனுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு. அப்புறம் வினய் தேவேத்தியான்னு ஒருத்தர் இருக்கார். அவரும் ஜாயிண்ட் 3.10 lakhs. என்ன மாதிரி பிளேயர்லாம் எனக்கு தெரியல. அப்புறம் அலசி ஆராய்ச்சி கொண்டு வர அவர் யமுனா யோதாஸ்ன்ற டீம் எடுத்திருக்காங்க. அப்புறம் ஷாகுல் குமார், அவரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணவர் PKL. அவர் 1,35,000க்கு காஷி கிங்ஸ் எடுத்திருக்காங்க. ஸோ இதுதான் இப்போதைக்கு உள்ள முக்கியமான பிளேயர் சொல்கிறேன். இது இல்லாமல் நிறைய பேரை எடுத்திருக்காங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரோலில். யார் defender, raider, left raider, corner, அதெல்லாம் இன்னொரு நாள் பொறுமையாக எடுத்துகிட்டு வரேன். இப்போ ஏதாவது ஒரு அப்டேட் கொடுக்கணுமேனு கடகடன்னு இந்த உத்தரப்பிரதேஷ் பிரீமியர் லீகை பற்றி நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டேன். இது இல்லாமல் ஏதாவது விஷயம் தான் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். ராகுல் சௌத்ரி அவர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் புனேரி பல்தனுக்கு விளையாண்டார்.
இந்த ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் விளையாண்டு கப்பு ஜெயிச்சப்போ PKL 9ல் அவர் ஒரு ஸ்பெஷல் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு இந்த லீகை பற்றி. எதுக்காகன்னு கேட்பீங்க. அவர் தான் பிராண்ட் அம்பாசிடர். அதை பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு ஹிந்தியில். நான் அப்படியே வேணும்னா கேளுங்க, தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி அப்புறம் பேசுகிறேன். நிறையா கபடியை பற்றி, ஹரியானா கபடி, தமிழ்நாடு கபடி பற்றி எல்லாம் பேசியிருக்காரு. அவர் தான் பிராண்ட் அம்பாசிடர். PKL start ஆகும்போது அவர் தான் போஸ்டர் பாய். 10 வருஷம் முன்னாடி ஸ்டார்ட் ஆகும்போது வெரி குட் பிளேயர். அவரை பற்றி நிறையா இருக்குது பேசுறதுக்கு. ரைட், அப்டேட் பண்ணேன். Give your valuable comment. பொறுமை நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.